சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஒரு வருடம் எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் தான் இந்த காலகட்டம் நிறைய புலம்புறாங்க.
பொழுது
அம்மா அஷ்டம சனி ரொம்ப கஷ்டமா இருக்குதும்மா. பெண்கள் பார்த்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம். அம்மா எங்கள் மாமியார் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, என் கணவர் வந்து பதினொன்றில் அமர்ந்து நம்மளுக்கு வந்து மூணு ஐந்து ஏழாம் இடத்தை வந்து பார்ப்பாரு.
ஒரு
என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அந்த உறவு வந்து கொஞ்சம் பிடிச்சி இழுத்து வைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். ஒன்னே ஒன்று மட்டும் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஐந்து வரலும் ஒன்றாக இருக்கிறது ராமா ராமா ராமான்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து அந்த திருநாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் உங்க நீங்கிடும்.
முடியாது.
அடக்கமாக இருந்தீங்கன்னா கஷ்டம் உங்கள் பக்கமே வராது. அமைதியாக இருந்தீங்கன்னா வந்த பிரச்சனை அதுவாகவே போயிடும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஒரு வருடம் எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னும் பொழுது ஏற்கனவே சிம்மத்துக்கு சொல்லியிருக்கிறோம், கொஞ்சம் கவனமாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிம்மம் எந்த காலகட்டமும் வந்து சிறப்பாக கடந்து வந்துடும். ஏன்னா அவனுடைய அமைப்பு அப்படியாவதுன்னு சொல்லலாம். சிம்மத்துக்கு நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு கடந்த பதிவுகள்லாம் எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் நீங்கள் சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. எந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்தால் கூட you are well done, நீ வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்ட இந்த வேலையை அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து சுய அப்ரிஷியேஷன் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் உங்களை நீங்களே பாராட்டிக்கொள்ளணும். எப்போயே வந்து ஒரு வேலையை முடிச்சிட்டிங்களா, நீங்களே வந்து உங்கள் தோளை தொட்டி ரொம்ப சூப்பராக பண்ணிட்ட அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு அவார்டு கொடுத்துக்கணும். அப்படி அவார்டு கொடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு வெளியிடங்களிலும் மற்ற இடங்களிலும் தானாக சுய அந்த பாராட்டு கௌரவம் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா சிம்மத்தோடைய அமைப்பு அப்படி. அது வந்து சிம்மம் எப்படி வந்து சிங்கம் காட்டுக்கு ராஜாவும், இது எங்கே போய் நின்னாலுமே ஒரு தனித்துவம், ஒரு அழகு, ஒரு அட்ராக்ஷன் எல்லாமே இருக்கும். அதே போல் சூரியனுக்கு டார்ச் லைட் தேவையில்லை இல்லையா? இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய பதிவுகள். எதுக்கு நான் ஆரம்பத்திலே உங்களை இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் தான் இந்த காலகட்டம் நிறைய புலம்புறாங்க. அம்மா அஷ்டம சனி ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா. பெண்கள் பார்த்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம். அம்மா எங்கள் மாமியார் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, என் கணவர் வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம், நீ உன்னுடைய பேச்செல்லாம் எனக்கு காதுலே வேணாம், உன்னால் முடிஞ்சா இரு, இல்லையா நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு, நானே உன்னை கூப்பிட்டு போய் விட்டுறேன், உனக்கு எப்போ வந்து நீ எங்கள் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பியோ அப்போ நீ வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பிரச்சனைகள்லாம் குடும்பத்தில் ஓடுது. நாங்கள் என்னதாம்மா பண்ணுறதுன்னு பெண்கள் வந்து ஒரு பக்கம் பெரிய புலம்பு. அதுக்கு மேலே ஆண்கள், நான் எப்படி தொழில் செய்கிற இடத்துல எனக்கு என் மேலதிகாரிக்கும் ஒத்தே போக மாட்டுது, மனைவியும் புரிஞ்சுக்க மாட்றா. வீட்டில் நிம்மதி இருந்தால் தானம்மா நான் தொழில் செய்கிற இடத்துல போய் நான் நிம்மதியாக இருக்க முடியும். அவள் வந்து எல்லாம் அவங்க அம்மா ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்துட்றாங்க, என்கிட்ட வந்து அவள் எல்லாத்துக்கும் சண்டை போடுறா. இப்படி ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும் வந்து ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பாரு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு. தொழிலில் மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் நம்ம எல்லாரையுமே அனுசரித்து போகணும். பேரதிகாரி கூட உங்களுக்கும் வந்து ஒரு மனக்கசப்பு வந்துடும். தொழிலில் நேரம் காலம் பார்க்காம அதிகப்படியாக செக்கு மாடாக உழைக்கணும் இந்த காலகட்டம் சிம்மம். அந்த உழைக்கும் பொழுது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் வார்த்தை, என் சொல்லுக்கு என் செயலுக்கெல்லாம் மதிப்பு இல்லைன்னா ஃபீல் ஆகக்கூடாது. நம்ம வார்த்தை அந்த காலகட்டம் எடுபடாது. நம்ம உண்மையே சொல்லுவோம், நம்ம நல்லதே பேசுவோம், நம்ம எல்லாமே வந்து நம்ம மேலே தப்பே இருக்காது. ஆனால் பழிப்பாவம் நம்ம மேலே வந்து விழுந்துரும், நம்ம பேச்சுக்கு வந்து மதிப்பு இருக்காது. இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு செயலும் வந்து நம்மளுக்கே வந்து ஒரு சில நேரம் நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பான்ற ஒரு சிந்தனையையும் ஏற்படுத்துகிறோம். இதையெல்லாம் கடந்து வரணும் இந்த காலகட்டம். அதே நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம், இதனால் என்ன ஆகும், மனசு வந்து ரொம்ப யோசனை பண்ணி நம்ம வந்து ரொம்ப சிந்தனை பண்ணி ரொம்ப வந்து எல்லா ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் நம்மளை ரொம்ப பாதிச்சிரும். அதற்கேற்ற மாதிரி லக்னத்தில் இருக்க கேதும் ஏழில் இருக்கக்கூடிய ராகும் மற்றவங்க பண்ணுற அந்த ட்ரிகரில் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அப்படியே ட்ரிகர் ஆகிடுமா. இதுவே அந்த ஒரு வெப்ப வீடு, சூரியனுடைய வீடு. அப்போ எப்படி இருக்கும், ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம கண்ணுக்கு பூதாகரமாக தெரிஞ்சு நம்ம அதை ரொம்ப பெருசுப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அதே போல் எதிராளியை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஏயா நான் நல்லதாயா சொல்கிறேன், உனக்கு ஏயா புரிய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம புலம்புற மாதிரி ஆகிடும். ஆனால் இதற்கெல்லாம் வந்து ஒரு அப்படியே வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு தாலாட்டு கேட்குதுன்னா அது குருவுடைய பார்வை அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு பதினொன்றில் அமர்ந்து நம்மளுக்கு வந்து மூணு ஐந்து ஏழாம் இடத்தை வந்து பார்ப்பாரு. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அந்த உறவு வந்து கொஞ்சம் பிடிச்சி இழுத்து வைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். ஒன்னே ஒன்று மட்டும் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஐந்து வரலும் ஒன்றாக இருக்கிறது கிடையாது. இப்போ அஷ்டம சனின்னு சொல்லியாச்சு. உறவுகள் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், குடும்பம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், நம்மளுடைய நல்ல எண்ணங்கள், நம்மளுடைய உண்மையான பாசம் யாருக்கும் புரிய மாட்டுது, இந்த ஃபீலிங்லாம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப யோசனை பண்ணிங்கன்னா உங்களை உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். ஃபஸ்ட்டு அல்சர் வரும், ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் வரும். என்னம்மா இப்படிலாம் பயமுறுத்துறீங்க? உண்மை அதான். ஏன்னா இந்த மூளைக்கும் நம்மளுடைய வயிற்றுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. ரெண்டு மூளை இருக்குது. மேலே இருக்கிறது வந்து முதல் மூளை, வயிறு வந்து ரெண்டாவது மூளை. அதே போல் ஹார்ட் ரெண்டு இருக்குது. எப்படிம்மா ஹார்ட் இருக்குது? ஒரு ஹார்ட் வந்து இங்கே இருக்குது, இன்னொரு ஹார்ட் எங்கே இருக்குது? அது நம்ம முட்டியில் இருக்குது. ஏன்னா இதயத்திலேருந்து ரத்தம் பம்ப் பண்ணி கீழே போவோம், கீழே இருக்கிற ரத்தம் மேலேக்கு வரும். அப்போ ஹார்ட்டும் நம்மளுடைய வயிறும் சரியாக இருந்தால் தான் நம்ம நடக்கவும் முடியும், நம்ம சிந்திக்கவும் முடியும். அப்போ சிம்மம் அலாட் ஆறுமுகமாக ரொம்ப கவனமாக இருக்கும். கண் மூடி, செவி மூடி, வாய் மூடி, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இந்த காலகட்டம் சூடு சொரணை என்னம்மா இப்படிலாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் யாரும் எதுவும் நம்மளை சொல்லலை, எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம் திட்டினாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, இதையெல்லாம் சமாளித்து போகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தைரியத்தையும் ஒரு தெம்பையும் எனக்கு குடுடா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய பாதார விந்தங்களை நம்ம இந்த காலகட்டம் சரணடையணும். ராமா ராமா ராமான்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து அந்த திருநாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் உங்க நீங்கிடும். அடக்கமாக இருந்தீங்கன்னா கஷ்டம் உங்கள் பக்கமே வராது. அமைதியாக இருந்தீங்கன்னா வந்த பிரச்சனை அதுவாகவே போயிடும். தான தர்மம் நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு கொடுக்கும்பொழுது எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையையும் நீங்கள் வந்து கடந்து வந்துடலாம். குருவுடைய பார்வை, நல்ல பொருளாதாரம், நல்ல ஒரு தொழில், இது வரைக்கும் பைசாவே இல்லைன்ற நிலையை நீக்கி கொடுத்துரும். ஆனால் உறவுகள் கிட்ட, அக்கம் பக்கம் கிட்ட நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். குழந்தைகள் நான் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். குழந்தைகள்லாம் ரொம்ப அன்பாக அரவணைச்சு போயிடுங்க. சிம்ம ராசி லக்னத்தில் ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை மேலே அவங்களுடைய பெற்றோர்கள் அதிகப்படியான அன்பை செலுத்தணும். இப்போ சிம்ம ராசியில் பிறந்துருச்சுன்னா கேது சுக்கிரனுடைய நட்சத்திரமா வருமா, குட்டி சுக்கிரன் சொல்லுவாங்க, இருபது வருஷம். அப்போ இளைஞர்களாக இருக்காங்கன்னா படிப்புல இருந்து கவனம் சிதறும், சேர சேர்க்கை சரி இருக்காது. அதே ஒரு இளைஞர்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தசாபுத்திலாம் கொஞ்சம் சரியில்லை, ஒரு புதன் தசாவோ, இப்போ வேற ராசி லக்னத்தில் பிறந்திருப்பாங்க இல்லையா, ஒரு புதன் தசாவோ சந்திர தசாவோ சூரிய தசாவோ சனி ராகு கேது இந்த உறவு கிரகங்கள் சொல்லக்கூடிய செவ்வாய் புதன் சுக்கிரன், இதை ஏற்கனவே சொன்னாமலாம் இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், நண்பர்களோட சேர்ந்து போகிறது, தேவையில்லாத சவகாசம், அவங்க வயதுக்கு மீறினவங்களோட பழக்கம், தேவையில்லாத ஒரு கூடுதல் உறவு, இந்த மாதிரிலாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். எப்பேற்பட்ட வயதில் இருந்துடணும். அப்போ ஒரு வயதிலிருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறீங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. உங்களுடைய அன்றாட வேலையை வந்து சிறப்பாக கலக்குதா, அது ரொம்ப இறைவனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக பொறுமையாக சதா சர்வ காலமும் சகிப்புத்தன்மையோட இறைவனுடைய திருநாமத்தை இந்த காலகட்டம் இறைவனோடு உரையாடு உறவாடு, இதை மட்டும்தான் சிம்மம் கடைபிடிக்கணும். மற்றபடி உங்களுக்கான ஒரு தொழில் தொழில் தானே வேணும், ஜீவனம் இருந்தால் போதும், நம்முடைய வருமானம் இருந்தால் போதும், எல்லா பிரச்சனைக்கும் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கிடைச்சிரும். மற்றபடி எல்லா விஷயங்கள்லையும் இந்த காலகட்டம் ஐம்புலன்களும் இருக்குது, அதில் பார்த்து சிவசிவன் அப்படி அமைதியாக இருந்துருங்க. தேவையில்லாத விஷயத்த மண்டைக்கும் மனசுக்கும் போட்டுக்கிட்டிங்கன்னா சிம்மம் ரொம்ப வந்து நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க, வேற யாரும் கிடையாது. நம்மளுடைய சொத்தே என்னன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம்தான். குறிப்பாக பெண்களுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து உங்கள் உடல் ஆரோக்கியம்தான். எப்படி நீங்கள் அவங்களெல்லாம் ஓடி ஓடி கவனிக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். அப்போ சிம்மத்துக்கு இந்த பதினொன்னில் வரக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகளை, தேவையில்லாத சிந்தனைகளை நீக்கி உங்களை சிறப்பாக இறை வழிபாட்டில் உங்களை வந்து புகுத்தி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மன நிம்மதி, சமூகத்தில் ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் இதையெல்லாமும் கொடுக்கும். அதற்கு உங்களுடைய நல் சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஏன்னா நல்லதாக நம்ம எல்லாமே நம்ம நேர்மறையாக அந்த வழியில் போகும்பொழுது இறைவனே நம்மளுக்கு வந்து கூட இருந்து நம்மளை வழிநடத்தி செல்வார். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எப்பவுமே இந்த காலகட்டம் சிவ வழிபாடு செய்யணும். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும்பொழுது, தினந்தோறும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது சிம்மம் சிறப்பாக கர்ஜனை தோரையுடன் அலாட்டாக அற்புதமாக வந்து நிற்கும். எல்லா ராசிக்குரிய பலன்களையும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். உங்கள் சுய ஜாதகத்துக்கான துல்லியமான பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. அதே போல் இந்த ஒரு வருடம் நாங்கள் என்னம்மா பண்ணி எங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக்கி கொள்ளலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் இருக்கும். ஒரு எளிமையானது தான். நான்லாம் சாமிலாம் கும்பிட மாட்டேம்மா, எங்கள் அம்மா போக நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவரா நீங்கள்? நீங்கள் ஒன்றும் வேணாம், ஒரு அன்னதானம் பண்ணிவிடுங்க. யாருக்காவது உங்கள் பிறந்த கிழமையோ இல்லை உங்கள் நட்சத்திர நாளோ இல்லை மாத பிறப்புலையோ, நம்ம தமிழ் மாதம் பிறக்குது இல்லையா, வைகாசி அப்புறம் ஆனி ஆடி, அந்த மாத பிறப்பில் யாருக்காவது ஒரு அன்னதானம் பண்ணிவிடுங்க. அந்த அன்னதானம் எப்படி தெரியுங்களா பண்ணணும்? ஒரு ஃபுல் மீல்ஸ் இருக்கணும், அதில் ஒரு இனிப்பு இருக்கணும், அது மேலே வந்து ஒரு பதினோரு ரூபா, இருபத்தோரு ரூபா, ஒரு ஐம்பத்தோரு ரூபா, இந்த பைசாலாம் உங்கள் சக்திக்கு உட்பட்டது. இப்படி கொடுத்து பாருங்களேன், அடுத்து உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். அதற்கு தாண்டி இந்த காலகட்டம் இப்போ நம்ம வந்து இந்த கிரக பயிற்சிகளை வச்சு சொல்லியிருக்கிறோம். அமிர்த நேரம், இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமிர்த நேரம் உங்களுக்கு எப்படி வந்து நான் ஏற்கனவே ராகு கேது பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை வந்து உங்களுக்கு இங்கே வந்து நினைவூட்டுறேன். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலம் யமகண்டம் ரெண்டுத்துலேயுமே வரும். அந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடம். அப்போ செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் எப்போ வரும்? நான் மூணு டு நாலரை, அதில் நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில வந்து பத்தரை டு பன்னெண்டு, அப்போ பதினொன்றையிலேருந்து நம்ம பன்னெண்டு. இந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடமான அமிர்த நேரத்தில் துர்க்கையை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பண்ணலாம். குங்கும அர்ச்சனை பண்ணலாம். அம்மாவுக்கு வந்து நம்ம லக்ஷ்மி பூஜை மாதிரி குபேர பூஜை, அந்த மாதிரி எளிமையான ஒரு குத்து விளக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த பதினொன்றில் இருக்க ராகுவும் ஐந்தில் இருக்க கேதுவும் ராகு லாபத்தை கொடுத்துருவாரு. கேது இருக்கக்கூடிய அந்த மன அழுத்த ப்ரெஷர் இதெல்லாம் வந்து போக்கிடுவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த மாதிரி தினமும் உடற்பயிற்சியையும் இறை வழிபாட்டையும் வீட்டில் வந்து நித்திய தீபம் ஏற்று வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை டெய்லியும் வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வீட்டில் வந்து தீபம் எரியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் வந்து வளமையும் செழுமையும் அதிகமாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.